கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே.
மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயிற்றுக்காகத்தான்.
stalin எங்கள் stalin, நம் கழகம் காக்கும் stalin, கலைஞர் படைக்கு தளபதி நல்ல.
என்ன பிரயோஜனம்? தெருவுல தானே பாடிட்டு இருக்காரு.
வேற ஏதாவது பாட்டு இருந்தா எடுத்து விடுங்களேன்.
அவசரப்பட்டு கைதறிட்டாங்க. இன்னும் ஒரு பாட்டு இருக்கு.
பாடுறேன்.
திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி, நம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் udhayanidhi.
கொளுத்தும் வெயிலனும் கூட பார்க்காம என் பாட்டுக்காக காத்திருக்கிறீங்களே, என் பாட்டுன்னா உங்களுக்கு அவ்வளவு பிரியமா?
பிரியமாவது மண்ணாவது, எனக்கு பஸ் 3 மணி தான்யா, அது வரைக்கும் டைம் பாஸ் ஆக வேண்டாம்.
நான் பல தடவை சொல்லியிருக்கேன், நம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி stalin அவர்கள் பெற்ற பாராட்டிலே சிறந்த பாராட்டு எதுனா, Stalin is more dangerous than Karunanidhi என்பதுதான்.
போன்பேவில் பெறப்பட்ட தொகை ரூபாய் 200.
அதை விடவும் நான் ஒன்று சொல்றேன், என்னன்னா அவர்களுக்கு நல்லா தெரியும் Udhayanidhi Stalin is most dangerous than Stalin தெரியும் அவர்களுக்கு.
அப்படியா? யார் சொன்னது?
ஊர்ல சொல்லி வச்சிருக்கேன், சும்மா இதெல்லாம் ஒரு பில்டப் விடு.
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே?
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
திமுக அப்படிங்கிற கட்சி வரும்பொழுது அவங்களும் கஷ்டப்பட்டு தான் வந்தாங்க. அதில் மாற்று கருத்து இல்லை. திமுகவுக்கு எதிராக நான்லாம் பேச மாட்டேங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும்.
3 வேளை சோத்துக்காக 3 முறை கமலை விட அதிகமா நடிக்க வேண்டியது இருக்கடா.
திமுகவுக்கு எதிராக நான்லாம் பேச மாட்டேங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
நாமெல்லாம் காசுக்கு குன்ன கூட்டமா? நாமெல்லாம் காசுக்கு குன்ன கூட்டமா?
மூஞ்சிகளை பாரு, 10 ரூபாய்க்கு நயா பைசாவா மாத்தி கீழே போடு. எவனா செடி அன்னைக்கு எல்லாம் உளுந்து பொறுக்குவானுங்க. போரிக்கு பசங்க.
மாணவர்களுக்காக இன்றைக்கு போராடி கொண்டிருக்கின்ற நமது புரட்சியாளர், மாநாட்டினுடைய தலைவர், 8 கோடி தமிழர்களின் 10 கோடி தலை.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட. பெருமையா இருக்குடா, ரொம்ப பெருமையா இருக்கு.
மாநாட்டு தலைவர் மாண்புமிகு udhayanidhi stalin அவர்களை நான் வணங்குகின்றேன்.
ஏன் இப்படி பாக்குறாரு?
ஆத்திக்கம் என்கின்ற ஆழியை அமைத்து அதிலே மத குருமார்கள் என்கின்ற முதலையை வளர்த்து கோட்டையின் மீது பரம்பரை என்கின்ற அந்த கொடிமரம் நாட்டி அதிலே படோடபம் என்கின்ற கொடியை பறக்கவிட்டு.
மாப்ள இந்த ஆள் பாயிண்ட் என்னடா மாப்ள?
239 ஆடியே தீரணும். 161 புல்லுக்கு தாங்காது.
ஏய்யா, அப்புறம் என்ன மசு தானையா? ஏன் கை காசை கொடுக்குற? களைச்சு போடியா சீட்டை.
அங்கே செலவுக்காவது ஏதாவது கொடுக்க விட.
இரு சித்தப்பு, களைச்சு போடியா.
இல்ல மாப்ள,
களைச்சு போடு. நான் சொல்றேன், களைச்சு போடு.
எங்களுடைய இயக்க தலைவர் அவர்களே, இந்திய கூட்டணி நீங்க யாரை கை காட்டுகிறீங்களோ அவங்க தான் அடுத்த முதல்வருங்கிறாங்க.
நானா? என்ன கிட்ட கொடுத்துற நீ?
உங்களால முடியும்.
ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் தலைவரே நம்பர் 1 முதலமைச்சர் அவர்களே உங்களை நீட்டி கை நாட்டுகிறது.
Is it?
அப்படி வாய்ப்பு வந்தா தயவு செய்து தட்ட வேண்டாம், அதையும் ஒரு கை பார்ப்போம்.
அது என்ன மாப்பு கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட? படிப்பு என்ன அவ்வளவு சீப்பா போச்சா?
ஒட்டுமொத்த உலக அரங்கில் நம்முடைய இந்தியாவை முதல் இடத்துக்கு கொண்டு வருவதற்கு நாம் போராடுவோம்.
நண்பர்களே, வேற ஒண்ணு இல்ல, என்னடாச்சுன்னா ஒரு
அப்படி நீங்கள் போகும் பொழுது இங்கே நீங்கள் வகுத்து தந்த அந்த பாதை, இங்கே நீங்கள் வகுத்து தந்த திட்டம் மூலமாக அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதற்கு எங்களது மாநாட்டினுடைய தலைவர் udhayanidhi stalin இருக்கின்றார்.
எந்த பயனும் இல்லை.
ஆனா நம்முடைய சேலம் மாநாடு மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடாக, இயக்கத்துடைய வரலாற்றை பற்றி பேசக்கூடிய மாநாடாக, நம்முடைய தலைவர்களுடைய வரலாற்றை பற்றி பேசக்கூடிய மாநாடாக நம்முடைய சேலம் மாநாடு இருக்க போகுது.
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
ஸ்டாலினையா 1000 பேர் 1000 சொல்லட்டும், மாநாட்டில் திமுகவின் கொள்கைகளை சூப்பராக சொல்லியிருக்கீங்க. குறிப்பாக காவாலையா நுவ்வு காவாலையான்னு கொள்கை பரப்பு பாடலுக்கு அழகிகள் போட்ட குத்தாட்டம் இருக்கே, கண்ணுக்குள்ளேயே இருக்கு.
அங்க பார், நம்ம பசங்கெல்லாம் எப்படி உறைஞ்சு போய் உட்காந்துருக்கானுங்க.
மாநாட்டுக்கு போறதுக்காக சென்னையிலிருந்து சேலத்துக்கு கிளம்புன சில உடன்பிறப்புகள் திண்டிவனம் பக்கம் ஒரு பிரியாணி கடையில் சாப்பிட்டுட்டு காசை கொடுக்காம கடைக்காரரோட கையை உடைச்சி செயினை பறிச்சுட்டு ஓடி இருக்காங்க. பாவம், உடஞ்ச கையோட பரிதாபமா இருக்காரு கடைக்காரரு.
வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, போனா வெளியே போனா, வெளியே போனான்னு.
நீட் தேர்வை ஒழிக்க 50 லட்சம் கையெழுத்து வாங்க போறேன்னு அண்ணன் udhayanidhi கிளம்புனாருல, நினைச்சதை விட அதிகமாக 85 லட்சம் கையெழுத்தை வாங்கிட்டாராம்பா. என்ன வாங்கினதை பூரா குப்பையில போட்ட மாதிரி தூக்கி போட்டு போயிருக்காரு.
இந்த மாநாட்டில் நடந்த ஒரு கேவலமான செயல். 80 லட்சம் கையெழுத்து இயக்கத்தை நடத்தி கையெழுத்தை வாங்கி அதன் மூலமாக நீட் தேர்வை ரத்து பண்ணுவோம் என்று சொன்ன திமுக அந்த 80 லட்சம் கையெழுத்து அட்டைகளையும் தபால் அட்டைகளையும் நேற்று வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க. பகல்ல காட்சிப்படுத்தியிருந்தாங்க. இரவு 8 மணிக்கு மேல அந்த மாநாடு முடிஞ்ச பிறகு அந்த 80 லட்சம் அந்த நீட் தேர்வு அட்டைகள் எங்க தெரியுமா போச்சு? குப்பை தொட்டிக்கு போச்சு. பொய் சொன்னான்னு சொல்லுவான், நீங்க பார்த்துட்டு அப்புறம் வாங்க.
தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவங்களுடைய மொத்த உருவமாக உட்கார்ந்திருக்கிறார் நம்முடைய தலைவர் அவர்கள்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
யாரை பார்த்து உங்களுக்கு ஒரு நம்மளும் இவர் மாதிரி வரணும்பா?
சார், எங்க ஏரியாவில் ஒருத்தர் இருக்கிறார் சார். அவர் வந்தாலே கெத்து தான் சார். எப்படின்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம்னா கெத்தா பின்னாடியே போவோம், நாங்களும் பின்னாடியே போவோம்.
இல்ல, அவர் மாதிரி வரணும்னு நினைக்கிறது காரணம் அவர் என்ன பண்றாரு?
கெத்தா சுத்தினே இருப்பார் ஏரியா உள்ளேயே, வேலைக்கா போகாம கெத்தா சுத்தின்னு அப்படியே.
வேலைக்கே போகாம கெத்தா.
ஆமா சார், எனக்கு அந்த மாதிரி இருந்தா தான் சார் பிடிக்குமே. கெத்தா வந்துட்டு பேசுவார் எல்லார்கிட்டயும், பேசிட்டு அங்க இருக்கிற பசங்களே குழப்பி விட்டு போவார் சார் அவரு.
சில கட்சிகளுடைய ஐடி விங்க பாத்தீங்கன்னா ஒண்ணு பொய்ய பரப்புவாங்க, இல்லைன்னா அவதூறு கருத்துக்களை பதிவிடுவாங்க. ஆனால் இந்தியாவிலேயே நாட்டிலேயே நம்முடைய IT wing அப்படி அல்ல. நாட்டிலேயே அறிவார்ந்த ஐடி விங்னா அது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய IT wing தான். அதை நம்ம பெருமையாக சொல்லலாம்.
எப்படி எவர் பாட்டு கெத்தா சுத்திக்கிட்டு இருக்காரு? எப்படி இதுக்கெல்லாம் பணம்லாம் வேணும்ல?
தெரியல சார், எங்கன்னா போவாரு, போயிட்டு யாருன்னா பசங்க கிட்ட போய் ரெடி பண்ணிட்டு போயினே இருப்பார் சார். அவர் பாட்டுன்னு பேச்ச போடுவார் சார் தரமா.
I will not answer him. I will not answer.
அவருனா our character பிடிக்கும், இது மாதிரி கெத்தா இருக்கிறதுனால.
ஏண்டா அந்த ஆளை எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அசிங்கப்படுத்திட்ட, பண்ணிட்டு அவர் கெத்தா இருக்காருன்னு சொல்லி முடிக்கிறிய கடைசியில.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.